அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ஜவ்வரிசியை வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். ஜவ்வரிசி நக்கெட்ஸ். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை கப் ஜவ்வரிசியை நான் 2 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அதில் உள்ள தண்ணியை இருத்துட்டு நம்ம ஒரு பவுலில் இதை சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்கிறது மாவு ஜவ்வரிசிங்க. அது கூட வேக வச்ச 2 உருளைக்கிழங்கு அதையும் சேர்த்துக்கலாம். அரை கப் பிரெட் க்ரம்ஸ் நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு, 1/4 கப் கேப்சிகம், ஒரு வெங்காயம் கட் பண்ணது, ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணது, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக மல்லித்தழை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மசாலா உப்பு எல்லாம் சேர்ந்து வரணும். நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கிறலாம். ஜவ்வரிசி சேர்த்துருக்கனால நமக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம எந்த ஷேப்பில் வேணால் பண்ணிக்கிடலாம். நான் இன்றைக்கி செய்ய போகிறது இந்த மாதிரி ஷேப்பில். ஆயிலை மீடியம் ஹீட்டில் காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ எல்லா நக்கெட்ஸையும் அதில் சேர்த்துடலாம். டீ கூட ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு அருமையான ரெசிபி. எல்லாமே நம்ம வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பை மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. கோல்டன் கலர் வந்தவுடனே நம்ம திருப்பி விட்டுடலாம். ஜவ்வரிசி பாயாசம், தோசை இது சாப்பிட்ருப்போம். இது ஸ்நாக்ஸாக சாப்பிடையில இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் எல்லா வெஜிடபிளும் சேர்த்து செய்யலாம், இன்னும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறது கேப்சிகம் மட்டும்தான். ஸ்நாக்ஸ்லேயே நிறையா வகையான ஸ்நாக்ஸ் என் சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஆயிலில் போட்டு நமக்கு நக்கெட்ஸ் வந்து பிரிஞ்சிச்சுன்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 கப் கடலை மாவு சேர்த்துக்கலாம். சேர்க்குறனால நல்லாதாங்க இருக்கும், டேஸ்ட்டு மாறாது. இப்போ எல்லாத்தையுமே நம்ம திருப்பி விட்டாச்சு. குக் ஆகட்டும், எல்லா சைடும் குக் ஆகணும். குழந்தைங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க, கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க, குக் ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஜவ்வரிசியை வச்சு நம்ம தயார் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் டிஷ்யூ பேப்பரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். ஜவ்வரிசி கொஞ்சம் அதிகபட்சம் ஒரு 2 மணி நேரமாவது நமக்கு ஊறணும். அப்போ தான் நமக்கு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.